ஜிஃரானா என்ற இடத்திலே நடந்த கண்ணீர் வரலாறை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை கேட்ட சஹாபாக்கள் தங்களுடைய தாடிகள் நனையும் அளவுக்கு தேம்பி தேம்பி அழுந்தார்கள். என்ன நடந்தது? அந்த வரலாறை நாங்கள் முழுமையாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹிஜ்ரி 8வது வருடம் மக்கா முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்பட்ட விடயம் நாங்கள் அறிந்ததே. இந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அடிபணிய ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சகீஃப், ஹவாசின் என்ற குழுக்கள் மட்டும், இந்த கோத்திரத்தார் மட்டும் முஸ்லிம்களுக்கு அடிபணியாமல் அவர்கள் முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இதனால் முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக வேண்டி இவர்கள் ஆட்களை சேர்த்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் மக்காவில் இருந்தவாறு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் என்ற இடத்திற்கு 12,000 சஹாபாக்களுடன் சென்றார்கள். அதிலே 2,000 பேர் மக்காவாசிகள், 10,000 பேர் மதீனாவாசிகள். இந்த 12,000 பேருடன் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு துல்கஅதா மாதம் 6ஆம் திகதி சனிக்கிழமை மக்காவில் இருந்து ஹுனைனை நோக்கி புறப்பட்டு சென்றார்கள். இது முக்கியமான ஒரு யுத்தம். இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். இந்த யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கும் அந்த ஹவாசின் கூட்டத்தாருக்கும் மத்தியிலே யுத்தம் நடந்து அதிலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். இந்த யுத்தத்திலே அதிகமான கனிமத், யுத்த வெற்றி பொருட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தன. எந்த அளவுக்கு என்றால் கண்ணுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு ஆட்டு மந்தைகள், இதே போல தங்கம் வெள்ளி என்று மலைகள் போல குவிக்கப்பட்டிருந்தன. இந்த எல்லா வெற்றி பொருட்களையும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிஃரானா என்ற இடத்திலே வைக்குமாறு கூற எல்லா வெற்றி பொருட்களும் அந்த ஜிஃரானா என்ற இடத்திலே குவிக்கப்பட்டிருந்தன. கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு ஆட்டு மந்தைகள், இதே போல எண்ணிலடங்காத ஒட்டகங்கள் எல்லாம் அந்த யுத்தத்திலே வெற்றி பொருட்களாக கிடைத்தன. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த கனிமத்துடைய பொருட்களை பிரிக்கும் பொழுது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகள், அதாவது மக்கா வெற்றியுடைய சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முக்கியமான பிரமுகர்களுக்கெல்லாம் 100 100 ஒட்டகங்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் மதீனாவாசிகளில் எந்த ஒருவருக்கும் கிடைக்கவில்லை. இதை பார்த்த மதீனாவாசிகளுக்கு சற்று மனஸ்தாபம் ஏற்பட்டது. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நாங்கள் தான் பாதுகாத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் பல யுத்தங்களில் நபி அவர்களுடன் இணைந்து, அது பத்ராக இருக்கலாம், உஹதாக இருக்கலாம், எல்லா யுத்தங்களிலும் ஹந்தக்காக இருக்கலாம், எல்லா யுத்தங்களிலும் நாங்கள் தான் நபி அவர்களுடன் இணைந்து நாங்கள் தியாகம் செய்திருக்கிறோம். அப்படி இருக்க எங்களை விட்டுவிட்டு இந்த புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்காவாசிகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பொருட்களையும் வாரி வழங்குகிறார்களே, அவர்களுடைய குடும்பம் என்று நினைத்து நபி அவர்கள் குடும்பத்தாரை முன்னிலைப்படுத்தி இவ்வாறு செய்கிறார்களா என்றெல்லாம் பல யோசனை இந்த அன்சாரி சஹாபாக்களுக்கு மத்தியிலே உருவாக ஆரம்பித்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொடுத்ததற்கு மிகப்பெரிய ஒரு நுட்பம் இருந்தது. அருமையானவர்களே, அபூ சுஃபியான் அவருக்கு 100 ஒட்டகங்கள், ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவர்களுக்கு 100 ஒட்டகங்கள், சுஹைல் இப்னு அம்ருக்கு 100 ஒட்டகங்கள், இப்படி முக்கியமான தலைவர்மார்களுக்கெல்லாம் ஒட்டகங்களை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இந்த சம்பவம் சஹீஹுல் புகாரி, இதே போல அல்லாமா இப்னு ஹிஷாம் தங்களுடைய சீராவிலும் முழுமையாக விவரிக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிதாக மக்காவாசிகளில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள். இதனால் அன்சாரிகளில் சிலருக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டு அவர்கள் பலவாறு பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நுட்பத்தை நபி அவர்களுக்கு மட்டும் தான் தெரியும். இதை அறியாத அந்த அன்சாரி தோழர்களில் சிலர் பலவாறு கண்டமாறி பேச ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவுஸ் ஹஸ்ரஜ் இரண்டு கோத்திரத்தார் அன்சாரிகளில் மிக முக்கியமானவர்கள். இதுல ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய தலைவர் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை பற்றி சில அன்சாரி தோழர்கள் இவ்வாறு மனஸ்தாபம் அடைந்த நிலையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டதும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, நீங்களும் அவ்வாறா கருதுகிறீர்கள் என்று கேட்டதும், நானும் அன்சாரிகளில் ஒருவன் தானே யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விடயம் விளங்கிவிட்டது. உடனே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, சரி, எல்லா அன்சாரிகளையும் இந்த தடாகம் இருக்கக்கூடிய இடத்திலே ஒன்று திரட்டுங்கள், நான் வருகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் எல்லா அன்சாரி சஹாபாக்களையும் அந்த இடத்திலே ஒன்று திரட்டினார்கள். இதை பார்த்த சில முஹாஜிர் சஹாபிகளும் நாங்களும் வரவா என்று கேட்க சிலருக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு இன்னும் அதிகமானவர்கள் வர அவர்களுக்கு அந்த இடத்திலே இருப்பதற்கு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை. ஆகவே முஹாஜிர்களில் முக்கியமான சஹாபாக்கள் மட்டும் அந்த கூட்டத்திலே பங்கு பற்றிக் கொண்டார்கள். அதற்கு பிறகு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அவர்கள் வந்து, நீங்கள் சொன்ன பிரகாரம் எல்லா அன்சாரி சஹாபிகளையும் ஒன்று திரட்டி விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி சஹாபாக்களுக்கு மத்தியிலே வந்து அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அன்சாரி தோழர்களே, நீங்கள் சொன்ன விடயம் எனக்கு எத்தியது, நீங்கள் நினைத்த விடயம் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் என்ன பேசிக் கொண்டீர்களோ அந்த விடயம் எனக்கு கேள்விப்பட்டது, என் மீது நீங்கள் கோபப்பட்டு இருக்கிறீர்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக கேட்டார்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள், அலம் ஆத்திக்கும் ضலாலன் ஃபஅஹ்தாக்குமுல்லாஹ், நான் உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் வழித்தவர் இருந்தீர்கள், அல்லாஹ் என் மூலமாக உங்களுக்கு நேர்வழியை காட்டினார். வஆலத்தன் ஃபஅக்னாக்குமுல்லாஹ், நீங்கள் ஏழைகளாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக ஆக்கினார். இதே போல வஅஅதாஅன், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே விரோதிகளாக இருந்தீர்கள், ஃபஅல்லாஹு பைன குலூபிக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்தினான். இந்த வார்த்தையை கேட்டதும் அன்சாரி சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹும் அவனுடைய தூதரும் எங்கள் மீது கருணையுள்ளவர்கள், எங்களுக்கு அதிகம் உபகாரம் செய்தவர்கள் தான் யா ரசூலல்லாஹ் என்று அந்த அன்சாரி சஹாபிகள் சொன்னார்கள். அதற்கு பிறகு மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி சஹாபாக்களை பார்த்து, எனக்கு நீங்கள் பதிலளிக்க மாட்டீர்களா என்று சொன்னதும் அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், அனைத்து உபகாரமும் கிருபையும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் தான் இருக்கிறது, என்ன பதில் சொல்ல வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபிகள் கேட்டதும், அத்தைத்தனா முகத்தபன் ஃபசத்தக்னாக்க, நீங்கள் எங்களிடத்திலே பொய்ப்பிக்கப்பட்டவர்களா வந்தீர்கள், உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தினோம். வ மஹ்தூலன் வ நஸர்னாக்க, மக்களால் கைவிடப்பட்டவர்களாக எங்களிடத்திலே நீங்கள் வந்தீர்கள், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்தோம். வ தரீதன் ஃபஆவைனாக்க, மக்களால் விரட்டப்பட்டவர்களாக எங்களிடத்திலே வந்தீர்கள், உங்களை நாங்கள் அடைக்கலம் கொடுத்தோம். வ ஆயிலன் ஃபஆசைனாக்க, நீங்கள் சிரமத்துடன் வந்தீர்கள், அந்த நேரத்திலே உங்களுக்கு நாங்கள் ஆதரவளித்தோம் என்று நீங்கள் என்னை பார்த்து கூற முடியும். அப்படி நீங்கள் கூறினாலும் அது உண்மையான விடயம்தான், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஏன் அந்த நிலையில் தான் உங்களிடத்திலே நான் வந்தேன், என்னை முழுமையாக நீங்கள் பாதுகாத்தீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி சஹாபாக்களை பார்த்து சொல்லிவிட்டு கூறினார்கள், இந்த அற்ப துன்யாவுடைய உலகத்துடைய பொருட்களுக்காக வேண்டியா என்னுடன் நீங்கள் கோபப்படுகிறீர்கள்? இந்த புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் பரிபூர்ண முஸ்லிம்களாக ஆக வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அவர்களுக்கு இவ்வாறு நான் வாரி வழங்கினேன். வவக்கல்தும் இலா இஸ்லாமிக்கும், உங்களுடைய இஸ்லாத்தின் மீது உங்களை நான் விட்டுவிட்டேன். ஏன்? நீங்கள் இஸ்லாத்திலே உறுதியானவர்கள், உங்களுக்கு அவ்வாறு கொடுக்க தேவையில்லை என்ற காரணத்தினால் தான் உங்களுக்கு நான் கொடுக்காமல் அந்த புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இவ்வாறு கொடுத்தேன். இதன் காரணமாவது அவர்கள் இஸ்லாத்திலே பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அலா தர்தௌன யா மஅஷரல் அன்சார் ஐயத்ஹபன் நாசு பிஷ்ஷாத்தி வல் பஈர் வதர்ஜிஉ பிரசூலில்லாஹி இலா ரிஹாலிக்கும். என்ன வார்த்தையை சொன்னார்கள் தெரியுமா? மக்கள் எல்லாம் ஆடுகளுடனும் ஒட்டகத்துடனும் அவர்களுடைய வீடுகளுக்கு செல்லும் பொழுது நீங்கள் உங்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு செல்வதற்கு புரிந்து கொள்ள மாட்டீர்களா என்று கவலையுடன் கேட்டார்கள். மக்கள் எல்லாம் ஆடுகளையும் ஒட்டகத்தையும் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வீட்டுக்கு செல்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய தூதரை அழைத்து கொண்டு உங்களுடன் செல்ல மாட்டீர்களா? நீங்கள் பொருந்திக் கொள்ள மாட்டீர்களா என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபவல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, இந்த முஹம்மதுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லௌலல் ஹிஜ்ரத்து லகுன்து இம்ரஅம் மினல் அன்சார், ஹிஜ்ரத் என்ற ஒன்று மட்டும் இல்லாதிருந்திருந்தால் நான் அன்சாரிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். லவ் சலக்கன் நாசு ஷஅபன் லசலக்கத்தில் அன்சாரு ஷஅபன் லசலக்து ஷஅபல் அன்சார். மக்கள் எல்லாம் ஒரு பள்ளத்தாக்கிலே செல்கிறார்கள், அன்சாரிகள் இன்னொரு பள்ளத்தாக்கிலே செல்கிறார்கள் என்றால் நான் அன்சாரிகளுடைய அந்த வழியை பின்பற்றி நான் அவர்களோடு சென்றிருப்பேன். அல்லாஹும்ம ரஹமில் அன்சார் வ அப்னா அல் அன்சார் வ அப்னா அப்னாஇல் அன்சார். யா அல்லாஹ், இந்த அன்சாரிகளுக்கு ரஹ்மத் செய்வாயாக, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ரஹ்மத் செய்வாயாக, அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ரஹ்மத் செய்வாயாக என்று மூன்று தலைமுறையினருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இந்த வார்த்தைகளை கேட்ட அன்சாரி சஹாபிகள் எல்லாம் தங்களுடைய தாடி நனையும் அளவுக்கு அழுதார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரிகளுடைய மதிப்பை பற்றி அந்த இடத்திலே பேசினார்கள். பிறகு அன்சாரிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பங்கையும் நாங்கள் திருப்தி கொண்டோம், நீங்கள் எங்களுக்கு தந்தீர்களே இந்த ஒரு மிகப்பெரிய பங்கு, இந்த ஆச்சரியமான இந்த பங்கையும் நாங்கள் திருப்தி கொண்டோம் யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றார்கள். இதுதான் மதீனா வாசிகளுடைய சிறப்பு. ஏன் மக்காவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரட்டப்பட்டு மதீனாவுக்கு வந்த நேரத்தில் எல்லா சந்தர்ப்பத்திலும் நபி அவர்களை பாதுகாத்தது யார்? மதீனாவாசிகள். அருமையானவர்களே, அதனால எந்த சந்தர்ப்பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவாசிகளை விட்டு கொடுக்கவில்லை. ஏன்? அந்த அளவுக்கு நபி அவர்களை முழு மூச்சாக தங்களுடைய உயிரை விட பாதுகாத்தவர்கள் அந்த அன்சாரி சஹாபிகள். ஆகவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாப்பட்ட வார்த்தைகளை அந்த அன்சாரிகளுக்கு கூறினார்கள். ஏன் இஸ்லாத்துக்கு புதிதாக வந்தவர்களுக்கு இந்த அளவுக்கு நான் வாரி வாரி வழங்கினேன் என்ற விடயத்தையும் கூறி அந்த இடத்திலே ஹக்கீக்கத்தை விளங்கப்படுத்தினார்கள். தாங்கள் செய்த, தாங்கள் நினைத்த அந்த விடயத்துக்காக வேண்டிய சஹாபாக்கள் கண்ணீர் வடித்தார்கள். நாங்கள் தவறான எண்ணம் கொண்டோமே என்று சஹாபாக்கள் கண்ணீர் வடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவுக்கு சென்றார்கள். கடைசி என்ன ஆனது அருமையானவர்களே, நபி அவர்கள் மதீனாவாசிகளோடு இருந்து அங்கேயே தான் மரணமடைந்தார்கள். நபி அவர்களுடைய முபாரக்கான உடம்பு இன்று கூட மதீனா முனவ்வராவில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவாசிகள், அதாவது அன்சாரி சஹாபாக்களை விரும்பினார்கள். ஏன் அவர்களுக்கு அன்சார் உதவியாளர்கள் என்று சொல்லப்பட்டது? மக்காவிலிருந்து கஷ்டப்பட்டு வந்த நேரத்திலே முழு மூச்சாக உதவி செய்தவர்கள். அதனால தான் அல்லாஹ் இந்த சஹாபாக்களுக்கு சூட்டிய பெயர் அல் அன்சார். ஆகவே இதுதான் இந்த ஜிஃரானா என்ற இடத்திலே நடந்த கண்ணீர் வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் இப்படியாப்பட்ட அந்தஸ்துள்ளவர்களாக ஆக்கியிருக்கிறான். ஆகவே அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை நாங்களும் பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.